அது சரி, கண்டுபிடிச்சிட்டியா? ஏடி சத்யா, உண்மையை கண்டுபிடிச்சிட்டியா? ஐயோ பயமா இருக்கேடி. சரியா, நான் கண்டென்ட் எல்லாம் போட்டிருக்கேன்னா பரவாயில்லையே, சித்ரா நல்லா தான் பண்ணியிருக்க போல இருக்கு. சரி ஓகே, அதெல்லாம் இருக்கட்டும். சரி மக்களே, உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்னு நினைச்சேன். இந்த கேஸோட அப்டேட் என்னன்னு கேக்குறீங்களா? எல்லாமே சஸ்பென்ஸ், எதையுமே சொல்ற மாதிரி இல்ல. எந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு அப்படின்னா எல்லாமே சஸ்பென்ஸ். அண்டர் கிரவுண்ட்ல எல்லாமே ஓடிக்கிட்டு இருக்கு. ரன்னிங் சேசிங் ரன்னிங் சேசிங் அப்படிதான் ஓடிக்கிட்டு இருக்கு. நிறைய உங்களுக்கு எல்லாம் சொல்ல வேண்டி இருக்கு. ஆனா இப்ப நான் சொல்ற நிலைமையில இல்ல. காரணம் என்னன்னா எதிரிகள் வந்து உஷாராயிடக்கூடாது இல்லையா, அதனால சோ எதையுமே சொல்ல போறது கிடையாது. எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த ரன்னிங் சேசிங்லாம் எப்படி நடந்தது அப்படின்னு நான் போடுறேன். அப்புறம் என்னடி, நான் வந்து கண்டென்ட் போட்டேன், காசு கொடுத்தேன், எல்லாம் சரி. ஏய் நான் ஒன்னு சொல்லட்டுமா, நான் என்ன வேணாலும் பண்ணுவேன். காரணம் என்னன்னா எனக்கு உண்மை வேணும். அந்த உண்மை என்ன அதை மட்டும் கொஞ்சம் சொல்லிடுங்க மேடம் அப்படின்றவேன். சரியா? சொல்லலைன்னு வச்சுக்கோங்களேன், காசும் கொடுப்பேன், கண்டென்ட்டும் போடுவேன், வீட்டுக்கும் கூப்பிடுவேன், நானும் போவேன், எல்லாம் செய்வேன். கடைசியா உண்மை வந்ததுக்கு அப்புறம் கழட்டி விட்டுருவேன். எனக்கு தேவை உண்மை. உண்மை தெரிஞ்சாகணும் சாமி, எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும் சாமி. அதுதான் நானு. என்ன என்னோட மக்கள் கிட்ட போய் என்ன டிஃபேம் பண்ண என் மக்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். சரியா? என்னை அன்பால எப்படி வேணாலும் வளைக்கலாம். அழுவேன், கத்துவேன், கதறுவேன், எல்லாமே செய்வேன். அது அன்புக்கு மட்டும்தான். ஆனா நீ என்னை மிரட்டணும்னு நினைச்சிட்டேன்னு வச்சுக்கோயேன், அம்மன் ஜல்லி தராது. அப்படியே இப்படி இருக்க சித்திரை இப்படி திரும்பி நிப்பேன், ஒரு you turn போட்டு திரும்பி நிப்பேன். அந்த அந்நியன் படத்துல வர்ற மாதிரி தான். அந்நியனா அம்பியா இருக்கிற நானு அன்புக்கு மட்டும்தான் அம்பியா இருப்பேன். அப்புறம் மிரட்டினேன்னு வச்சியோ நான் அந்நியனா மாறிடுவேன். <laughs> சரியா? நான் அந்நியனா மாறிய தருணம் என்ன அப்படின்னு பாக்கணுமா? பாப்ப பாப்ப. சரியா? சரி மக்களே, இது எல்லாம் போகட்டும். நான் உன்கிட்ட ஒரே ஒரு கேள்வி கேக்குறேன். யாருக்காக திவ்யா கள்ளச்சியை தூக்கி வச்சு பாதுகாத்த, பாதுகாக்கிற? யாருக்காக யாருக்காக இதெல்லாம் செய்யற? நீ பெரிய தியாகிடி, பரவாயில்ல. ஃப்ரெண்டுக்காக போக்சோ கேஸ் வாங்குற அளவுக்கு நீ இறங்கிருக்க பத்தியா? அந்த அளவுல நீ பெரிய தியாகி தான். சரி அதெல்லாம் போகட்டும், மூஞ்சை காட்டி பேச வேண்டியதானே? ஏன் ஒளிஞ்சுக்கிட்டு பேசுற? வந்து மூஞ்சியை காட்டி பேசு. ஆளு மூஞ்சியும் பேரு ஏ தெரியுமா உனக்கு? எல்லாம் முடிஞ்சு போச்சு. சரியா? ரீல்லாம் அந்து போச்சு. சரி மக்கள் கிட்ட என்னன்னா, சரி ஏண்டி பயத்துல கதற? ஏன் கதற?